உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் பத்திரம் தொடர்பாக பாரத ஸ்டேட் வங்கி கால அவகாசம் கோரி மனு தாக்கல் செய்த விவகாரத்தில் நாம் சென்ற வீடியோவில் கணித்தபடிதான் உச்சநீதிமன்றமும் பாரத ஸ்டேட் வங்கிக்கு கடுமையான உத்தரவை வழங்கி அதனுடைய மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கு. இதன் மூலம் தேர்தல் பத்திர விவகாரத்தில் பாரத ஸ்டேட் வங்கி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அனைத்து விவரங்களையும் வெளியிட வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். நீங்கள் முதன்முறையாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அதன் மூலம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ விஷயத்துக்கு போகலாம். உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரம் தொடர்பாக கடந்த பிப்ரவரி மாதம் அதிரடியான தீர்ப்பை வழங்கினது. அதில் ஏப்ரல் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் தீர்ப்பு வெளியான தேதி வரைக்கும் விற்பனை செய்யப்பட்ட தேர்தல் பத்திரங்களுடைய விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் மார்ச் ஆறாம் தேதிக்குள் அளிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த உத்தரவு. அதை தேர்தல் ஆணையம் மார்ச் பதிமூணாம் தேதிக்குள் வெளியிடணும் அப்படின்னும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் நாட்டில் இருக்கிற கட்சிகளில் அதிக அளவான நன்கொடைகளை ஆளும் பாஜக அரசு பெற்றிருந்தது. இதனால எதிர்கட்சிகள் நன்கொடைகள் மீதான சந்தேகத்தை தொடர்ந்து எழுப்பி வந்தாங்க. இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை வழங்கின நிறுவனங்களுடைய பெயர்கள் பாரத ஸ்டேட் வங்கியால ரகசியம் காக்கப்பட்டு வந்தது. இந்த தேர்தல் பத்திர நடைமுறை முற்றிலும் தவறானது அப்படின்னு பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தா கூட சட்ட ரீதியாக முதல் மனுவை ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் மற்றும் லாப நோக்கமற்ற அமைப்பான காமன் காஸ் இணைஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல மனு தாக்கல் செஞ்சாங்க. இரண்டாவது மனுவை இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தாக்கல் செய்தது. உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுக்கள் தேர்தல் பத்திரத்தில் நன்கொடையாளரின் பெயர் மறைக்கப்படுவது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பத்தொன்பது பிராக்கெட் ஒன்று ஏ பிரிவின் கீழே ஒரு குடிமகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல் அறியும் உரிமையை மீறுவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏழு ஆண்டுகள் விசாரணையில் இருந்து வந்த இந்த வழக்குகள் மீதான தீர்ப்பை கடந்த பிப்ரவரி மாதம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வழங்குது. இந்த தீர்ப்புல தேர்தல் நடைமுறைகள் வெளிப்படைத்தன்மையோடு இருப்பதற்கு தேர்தல் நிதி தொடர்பான விஷயங்கள் அவசியம். ஆனால் இந்த தேர்தல் பத்திர நடைமுறை அரசியல் சட்டப்பிரிவு பத்தொன்பது பிராக்கெட் ஒன்னு ஏயின் கீழ் தகவல் பெறும் உரிமைக்கு எதிராக அமைந்திருக்கு. நிறுவனங்கள் அளிக்கக்கூடிய நன்கொடைகள் முழுவதும் உதவியை பதிலுக்கு எதிர்பார்க்கும் நோக்கம் கொண்டவையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் பத்திரம் மூலம் பெறக்கூடிய கார்ப்பரேட் நன்கொடைகள் குறித்த விவரங்களை பாரத ஸ்டேட் வங்கி வெளியிட வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சது. தேர்தல் பத்திரங்களை இனி பாரத ஸ்டேட் வங்கி கிளைகள் வழங்கக்கூடாது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி முதல் இதுவரை விற்பனை செய்து வந்த தேர்தல் பத்திரங்கள் குறித்த அனைத்து தகவல்களையும் மார்ச் ஆறாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையத்திடம் அளிக்க வேண்டும். இந்த தகவலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதிமூணாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதளத்தில் வெளியிட வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் அறிவுறுத்தினது. இந்த அதிரடி தீர்ப்பு தேர்தல் பத்திரம் மூலம் அதிக நன்கொடையை பெற்ற பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. அதனால ஆளும் அரசு நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துவதில் ஏதேனும் தடையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கூட நிலவுனது. எதிர்பார்த்தபடியே பாரத ஸ்டேட் வங்கியும் கடந்த மார்ச் நாலாம் தேதி ஒரு ரிட் மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. அதுல நீதிமன்ற வழிகாட்டுதலை முழுமையாக கடைபிடிக்க விரும்புவதாகவும், ஆனாலும் தரவுகளை டீகோடிங் செய்வது மற்றும் அதற்காக நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் பூர்த்தி செய்வதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருப்பதாகவும், அதனால ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் கால அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டது. நாட்டில் இருக்கிற அனைத்து வங்கிகளில் பாரத ஸ்டேட் வங்கி இன்றைய தொழில்நுட்பங்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையிலான அனைத்து வசதிகளும் பெற்றிருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த கால அவகாசம் கேட்கப்பட்ட விவகாரத்துல ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் காரணமாகத்தான் இப்படி ஒரு ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டதாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டினாங்க. இதனால ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் இது தொடர்பான விமர்சனம் தொடர்ந்து எழுந்தது. பாரத ஸ்டேட் வங்கியினுடைய கிளைகள் முன்னாடி ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தப்பட்டன. இதனால ஜனநாயக ரீதியில சுதந்திர அமைப்பாக கருதப்பட்ட பாரத ஸ்டேட் வங்கி மீதான நன்மதிப்புக்கு கூட கொஞ்சம் களங்கம் ஏற்பட்டது. இதுவரைக்கும் விற்கப்பட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு பத்திரங்கள் குறித்த தகவல்களை பாரத ஸ்டேட் வங்கி வழங்குவது ஒன்றும் மிகப்பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் வங்கியாளர்கள் பல பேரும் வங்கி நடவடிக்கைகளை அறிந்த பலரும் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின்படி சில மணி நேரங்களிலேயே பாரத ஸ்டேட் வங்கி அந்த விவரங்களை வெளியிட முடியும், ஆளும் கட்சியினுடைய அழுத்தம் காரணமாகத்தான் வேண்டுமென்றே கால அவகாசத்தை பாரத ஸ்டேட் வங்கி கேட்கிறது அப்படிங்கிற கருத்தை தொடர்ந்து சமூக ஊடகங்கள்ல வெளியிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் ஜனநாயக சீர்திருத்த சங்கம் பாரத ஸ்டேட் வங்கிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்றை தாக்கல் செஞ்சது. இந்த வழக்கும் பாரத ஸ்டேட் வங்கியினுடைய கூடுதல் கால அவகாசம் கோரும் ரிட் மனுவோட சேர்ந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு திங்கட்கிழமை காலை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. எஸ்பிஐ தரப்பில் கால அவகாசம் கேட்டு வாதிடப்பட்டது. இந்த வாதத்தை நீதிமன்றம் ஏற்கவில்லை. இருபத்தி நாலுக்கும் குறைவான அரசியல் கட்சிகளால் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடைகள் பெறப்பட்டுள்ளன. அரசியல் சாசன அமர்வு அளித்த தீர்ப்பின்படி கால அவகாசம் கோருவது ஏன்? எஸ்பிஐயிடம் இருந்து நேர்மையான நடவடிக்கையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எஸ்பிஐ வங்கியால் செய்ய முடியாத எந்த வேலையும் நாங்கள் சொல்லவில்லை அப்படின்னு நீதிபதிகள் கருத்து தெரிவித்தாங்க. தேர்தல் பத்திர விவரங்களை இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள், அதாவது மார்ச் பன்னெண்டாம் தேதி மாலைக்குள் வணிக நேரம் முடிவதற்குள் விவரங்களை வெளியிட வேண்டும். தவறினால் பாரத ஸ்டேட் வங்கி அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு எச்சரிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் இணையதளத்தில் மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கடுமையான உத்தரவை பிறப்பிச்சது. பாரத ஸ்டேட் வங்கியினுடைய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரையிலான கால அவகாசம் கோரும் மனுவையும் நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருக்கு. இது சுதந்திர இந்தியாவினுடைய மகாத்தான தீர்ப்பாக பலராலும் வர்ணிக்கப்படுது. இதுவரைக்கும் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பல்வேறு அரசியல் கட்சிகளும் பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபாயை நன்கொடையாக பெற்றிருக்காங்க. அதுல அதிக அளவாக பாரதிய ஜனதா கட்சி தான் பெற்றிருக்கு. நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி பாரத ஸ்டேட் வங்கி இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த தகவலை வெளியிடும் போது மீண்டும் ஒரு அதிர்வலையை அரசியல் வட்டாரத்தில் அந்த விவகாரம் ஏற்படுத்தும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுது. இந்த முறை நீதிமன்ற உத்தரவை பாரத ஸ்டேட் வங்கி மதித்தாக வேண்டிய கட்டாய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு அழுத்தம் காரணமாக கால அவகாசம் கோரியதால் உலக அரங்கில் மிகப்பெரிய வங்கி நிறுவனமாக கருதப்படும் பாரத ஸ்டேட் வங்கியின் இமேஜ் சற்று சரிந்திருப்பதையும் பார்க்க முடியுது. இது நீதிமன்ற விவகாரம் என்பதால் தேர்தல் பத்திரம் தொடர்பான அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் அப்படிங்கிற யூகத்தை நாம் தற்போதைய நிலையில சொல்ல முடியாது என்பதால் இது தொடர்பாக அடுத்து வரும் வீடியோவில் நாம் சந்திப்போம்.